ஓம் நமோ நாராயணாய நமக. அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. பலமே வாழ்க்கை, பலமின்மையே மரணம் அப்படின்றாரு சுவாமி விவேகானந்தர். இப்போ இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க? பணமே வாழ்க்கை, பணமின்மையே மரணம்ன்றாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். பலம்ன்றது எதுன்னு பார்ப்போம். பண பலமா, ஆள் பலமா, இல்லை நிறையா சேர்ந்த படை பலமா, இல்லை அதிகார பலமா? எது பலம்? பலமே வாழ்க்கை, பலவீனமே மரணம். சரி, பணம் நிறையா இருக்கு, வருமானம் நிறையா இருக்கு, சொந்த பந்தங்கள் இருக்காங்க, ஆள் பலம் இருக்கு, கை கால அசந்துக்குச்சு, அதிகார பலம் இருக்கு. உங்களை சுற்றி இருக்க கூட்டமெல்லாம் பணத்துக்காக சேர்ந்த கூட்டம், அன்பால் சேர்ந்த கூட்டம் இல்லை, தானாக சேர்ந்த கூட்டம் இல்லை. உங்களால் காரியம் ஆகிற வரைக்கும் உங்களை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா முடிச்சு கட்டிடுவாங்க, இல்லைன்னா கவனிக்காமல் விட்டுருவாங்க. அப்போ பண பலம், ஆள் பலம், அதிகார பலம் நிரந்தரம் இல்லாதது. சரி, பலம் வேற என்னென்ன இருக்கு? உடல் பலம், இந்திரிய பலம், மனபலம், புத்தி பலம், ஆத்ம பலம்னு அஞ்சு இருக்குன்னு நம்ம ரிஷி முனிவர்கள் பெரியவங்க சொல்கிறாங்க. உடல் பலம் நிரந்தரமானதா? இல்லை, அதுவும் காலப்போக்கில் வலு விழந்துரும். இந்திரிய பலம் கண்ணு, காது, மூக்கு, வாய், உடம்பு பலம், அதுவும் காலப்போக்கில் வலு விழுந்துடும். உடல் பலம், இந்திரிய பலம், மனபலம். மனபலம் வயசாக ஆக மனக்குழப்பம் வந்து மனக்குழப்பம் மனத்தடுமாற்றமும் வந்துடும். உடல்நிலை சரியில்லைனாலும் மனநிலை சரியில்லைனாலும். ரைட்டு. உடல் பலம், இந்திரிய பலம், கண், காது, மூக்கு, வாய், உடம்பு, மனபலம் மூணுமே நிரந்தரம் அல்ல. சரி, புத்தி பலம். புத்தி நிரந்தரமான புத்தியா? இல்லை, புத்தியும் அப்பா மாறும். புத்தி பலமும் நிரந்தரம் இல்லை. அடுத்தபடியா ஆத்ம பலம். ஆத்ம பலம் ஒன்றுதான் நிரந்தரமானது. ஜீவாத்மா பரமாத்மாம்பாங்க. உடம்புக்குள்ள இருக்குது ஜீவாத்மா, வெட்ட வெளியில இருக்குது பரமாத்மா.
இந்த ஜீவாத்ம சக்தியை பெருக்கி பரமாத்மாவோட தொடர்பு கொள்ளணும், கனெக்ஷன் கொடுக்கணும், வாழணும். இதுதான் ஆத்ம பலம். அந்த பலத்தை தான் சுவாமி விவேகானந்தர் பலமே வாழ்க்கை, பலவீனமே மரணம்னாரு. வேற ஒன்றுமில்லை. பலம்னா பணபலம், படைபலம், அதிகார பலம், ஆள் பலம், உடல் பலம், இந்திரிய பலம், கண் காது மூக்க வாய் உடம்பு, மனபலம், புத்தி பலம், இதெல்லாம் நமக்கு பலம் கிடையாது. ஆத்ம பலம் ஒன்றே சாஸ்வதம். ஆகவே ஆத்ம ஞானம் பெறுவோம், ஆத்ம லாபம் பெறுவோம். பலமே வாழ்க்கை, பலமின்மையே மரணம். எது பலம்? ஆத்ம பலம். ஆத்ம சக்தியை பெருக்குவோம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் அச்சுவத்துஜாயத்மையே தனுர்கஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாது. இன்று போல் என்றும் வாழ்வோம். பல்லாண்டு வாழ்க, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எது பலம்? ஆத்ம பலம். ஆத்ம பலம் ஒன்றே வாழ்க்கை. ஆத்ம பலமே வாழ்க்கை. ஆத்ம பலமின்மையே மரணம். ஆகவே ஆத்ம பலம் பெருக்கி பெற்று ஜீவாத்மா பரமாத்ம நிலை அடைந்து பெற்று வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.